ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம Sundari சீரியலில் நவம்பர் பத்தொம்போது அன்றைக்கி நடந்ததை தான் பார்ட் த்ரீயாக பார்க்க போகிறோம். பார்ட் த்ரீல என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே போன ஆசிரமத்தை காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே கார்த்திக்குடைய ரூமுக்குள்ளே அவங்க ராதா சிஸ்டர் ஒரு வீல் சேர் கொண்டு வராங்க. அப்படியே கார்த்திக் உட்காந்துருக்காரு. பார்த்து ஏதோ சவுண்டு வருது, யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராதா சிஸ்டரான்னு சொல்லி கேட்குறாரு. ஆமான்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே மறுபடியும் ராதா சிஸ்டர், நான் அன்றைக்கி பண்ணதுக்கு ரொம்ப சாரி, வேறு இனி இனிமேல் நான் தப்பு பண்ண மாட்டேன், இனிமேல் என்ன இது பண்ண அந்த மாதிரி தப்பாக எடுத்துக்கிறாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னே, நேற்று ஃபுல்லாக சாரி அப்படின்னு சொன்னீங்க, அப்போ இன்றைக்கி இங்கே நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
कल पूरा घूम के डाउन हो जाएगा।
ஆமாம், நேற்று ஃபுல்லாக சாரியாக சொன்னீங்க, இன்றைக்கி ஃபுல்லாக வெறும் தேங்க்ஸாக சொல்கிறீங்க, பேசாமல் இருங்க, நான் அப்பயே உங்களுக்கு மன்னிச்சிட்டு, உங்களை மன்னிக்கலைன்னா நான் இங்கே ஆசிரமத்துக்கே வந்திருக்க மாட்டேன், இந்த ரூமுக்கே உங்கள் கூட வந்து உங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அம்மா, வந்ததுக்கு ரொம்ப thanks சிஸ்டர்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறாரு. மறுபடியும் தேங்க்ஸா, சரி வாங்க, இங்கே இருக்கீங்களா இல்லை வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வெளியில் போனால் வாங்க அப்படின்னு சொல்லி அவர் கார்த்திக் சொல்கிறாரு. சரின்னு சொல்லி வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. வீல் சேரில் உட்கார வச்சுட்டு அவரை தோ தோள்பட்டையில் கை கை போட்டு தூக்கி உட்கார வச்சோன்னே அவருக்கு ஒரு ஃபீலிங் வந்துடுது, இது நம்ம அனுதான் சொல்லி கெஸ் பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் அந்த பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷத்தை வச்சுக்கிட்டு சொல்லாமையே அவர் கூட சரின்னு உட்காந்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து வாக்கிங் போயிட்டே இருக்காங்க. வாக்கிங் போயிட்டே இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு உட்கார்ற இடம் வந்தோடனே, சரி இப்படியே நம்ம ரிட்டன் போகலாமா இல்லை கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட ராதா சிஸ்டர் கேட்குறாங்க. இல்லை சிஸ்டர், கொஞ்ச நேரம் இங்கே இருப்போம் அப்படின்னு சொன்னோடனே, சரி எந்திரிச்சு வாங்க, இந்த திண்ணையில் உட்காருங்கன்னு சொல்லிட்டு திண்ணையில் உட்காந்துட்ருக்காங்க. உட்காந்தோடனே அவர் கார்த்திக் வந்து புலம்புறாரு, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, சார் போனதெல்லாம் விட்டுருங்க, இனிமேல் இது பண்ணாதீங்க, இருந்தாலும் ராதா சிஸ்டர் நீங்கள் இதை என்னை மன்னித்து எங்களை ஏற்றுக்கிட்டு எனக்கு மறுபடியும் அட்டெண்டராக வந்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ தான் சொன்னேன், நேற்று ஃபுல்லாக சாரியாக சொல்லிகிட்டு இருந்தீங்க, இப்போ ஃபுல்லாக வெறும் தேங்க்ஸாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, சரிங்க சிஸ்டர் அந்த பேச்சை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சில அப்படியே அவர் கார்த்திக் வந்து தன்னுடைய அணு கூட இருந்த லைஃப்பை பற்றி நினச்சி புலம்புறாரு.
कल दिवस जना
இப்போ என்னத்தை புலம்புறீங்க, சத்தமாக பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க சிஸ்டர். சொன்னோடனே என்ன அது அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை சிஸ்டர், நானும் அணுவும் அணுவை மொத்த மொதல் ஃபோட்டோ ஷூட்டில் தான் நான் பார்த்தேன், பார்த்தோன்னே எனக்கு அணுவை ரொம்ப பிடிச்சி போச்சு, அப்போயே நான் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், அப்போவே நான் ஆனால் நான் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், ஆனால் அவங்க எனக்கு ரிப்ளையே பண்ண கிடையாது, நான் வாழ்க்கையில் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் தான் வாழ்க்கையில் நிறைய தப்பு பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இல்லை நான் தப்பு பண்ணேன்றதுக்கு பதில் சொல்கிறதுக்கு பதிலாக என்னை தப்பு பண்ண வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ராதா சிஸ்டருக்கு ஷாக் ஆகிடுச்சு. யார் என்ன தப்பு பண்ண வச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் அணுன்ற பொண்ணை லவ் பண்ணேன், அவங்கள இப்போ ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினைக்கும்போது இது அவங்க ப்ரப்போஸ் பண்ணேன், பட் அவங்க இது அக்செப்ட் பண்ணிக்கிறவே இல்லை. ஆனால் எனக்கு ரீப்ளை கொடுக்கவே இல்லை. அந்த சமயம் பார்த்து திடீர்னு எங்கள் மாமா ஊருக்கு வந்து சீக்கிரம் ஊருக்கு வாடா உனக்கு பொண்ணு பார்த்துருக்குன்னு சொல்லி ஷாக் கொடுத்துட்டாரு. அதுக்குள்ளே அனு அப்செட் பண்ணது அந்த மேட்ரை சொல்லி அதை நிப்பாட்டிடலான்னு பார்த்தேன். ஆனால் அங்கே போன உடனே க கம்பல்சரி பண்ணி இது எங்கள் மாமா அவருடைய ஃப்ரெண்டு பொண்ணு சுந்தரியை எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாரு. ரொம்ப கம்பல் பண்ணி கல்யாணம் முடிச்சு வச்சிட்டாரு. இல்லைன்னா நீ என்னை உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே என்னுடைய கட்டாயத்தில் நான் அவங்களுடைய கழுத்தில் சுந்தரியோடைய கழுத்தில் நான் தாலி கட்டிட்டேன். ஆனால் அவன் கடவுளுடைய திருப்பம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி என்றைக்கு சுந்தரி கழுத்தில் நான் தாலி கட்டினேனோ அன்னைக்கு அடுத்த ந அன்னைக்கு மறுநாளேவும் அந்த இது அனு வந்து என்னுடைய லவ்வை இப்போ அக்சஸ் பண்ணிக்கிட்டாங்க. அட்லீஸ்ட் சுந்தரி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியாவது ஒரு நிமிஷம் முன்னாடியாவது அனு என்னுடைய காதலை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக சுந்தரிகிட்ட இந்த மேட்ரை சொல்லி கல்யாணத்தை நிறுத்திருப்பேன். ஆனால் இதில் என்னுடைய தப்பு என்னங்க இருக்குது? நான் அணுகிட்டே இந்த பிரச்சனையை சொல்ல முடியாமல் சுந்தரிட்டையும் சொல்ல பிரச்சனை இல்லாமல் நான் என்னுடைய அணுகிட்டே இந்த பிரச்சனையை சொல்ல முடியாமல் சுந்தரிக்கிட்டே இந்த பிரச்சனையை சொல்ல முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அதுதான் இப்போ அது அணுக்குட்டி சின்ன பாப்பா சொல்லிகிட்டு இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, அதான் உங்களுக்கு கடவுள் தண்டனை அனுபவிச்சு கொடுத்துருக்காரு, அதனால தான் கண்ணு தெரியாமல் போச்சுன்னு சொல்லி சொன்ன உடனே ராதா சிஸ்டர் சொல்கிறாங்க, அது சின்ன குழந்தைங்க அதனால தான் சும்மா தெரியாமல் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை மேடம், சின்ன குழந்தையா இருந்தாலும் கடவுளும் குழந்தைங்க ஒன்றுன்னு சொல்லுவாங்க. கடவுளே அந்த குழந்தை ரூபத்தில் வந்து என்னுடைய தப்பை எனக்கு உணர்த்தியிருக்கு. ஆனால் நீங்களே சொல்லுங்கள் மே மேடம், இதில் என்னுடைய தப்பு என்ன இருக்குது? கட்டாயத்தின் பேரில் சுந்தரியோட பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை அனு கூட வாழ முடியாமல் நான் கஷ்டப்பட்டுருக்கேன். இதில் என்னுடைய தப்பு என்ன மேடம் இருக்குது, நீங்களே சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அந்த ராதா சிஸ்டர் கண்ணிலேருந்து கண்ணீர் வருது. கண்ணீர் வந்து அது நான் தான் அனு உங்களுடைய அணுன்னு சொல்லி சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளே தவிச்சு அதை கண்ணீரை வெளிப்படுத்தி அதை தொடச்சிக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அவங்க வெளிப்படுத்துவாங்களா இல்லையான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் சீரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.